பெருமாளை பற்றினாலும் பாபம் நீங்கும். அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமின்னு சொல்றார். நான் உன்னை எல்லா பாவங்களில் நின்னும் விடுவிக்கிறேன், சோகப்படாதே. இது பெருமானுடைய திருவாக்கு. ஆனா காவேரிக்கு பேசெல்லாம் தெரியாது. இவர் பேசிட்டே இருப்பார், பண்ணுவாரா மாட்டாரான்னு எப்ப தெரியும். ஆனா காவேரிக்கு பேசவே தெரியாது. துலா காவேரியில போய் தீர்த்தம் ஆடிட்டோம், அனைத்து பாபங்களும் கழிஞ்சே போடும் இல்லையோ. கங்கை போய் பிரம்மாவிடத்துல பிரார்த்திக்கிறா, எல்லாரும் எங்கிட்ட நீராடிட்டு நீராடிட்டு அவரவர்கள் பாபத்தை எங்கிட்ட கழிச்சுட்டு போயிடுறாளே, நான் எப்ப என் பாபத்தை கழிக்கன்னு கங்கை கேட்டாள். ஒரே வழி, துலா காவேரியில் அனைத்து புனித தீர்த்தங்களும் கலக்கும், நீயும் போய் கலப்பாய், அப்ப உங்ககிட்ட இருக்கிற பாபங்கள் அத்தனையும் காவேரியில கழுவிடுன்னார். இப்ப காவேரி போய் பிரம்மாவிடத்துல கேட்டா எல்லாரும் கங்கையில சேர்த்தா, கங்கை வந்து காவேரியில சேர்த்துட்டா, காவேரிக்கு எங்க போய் கேட்பாள்னா, எப்ப பெருமானுடைய திருவடியை வடிய கொண்டு இருக்கிறாளோ பாபம் சேரவே சேராதொல்லு. சேர்ந்தான்னா கழிக்கிறதுக்கு இப்போ அதைத்தான் இருளிரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெத்தி இனத்துத்தி அணிபணம் ஆயிரங்கள் ஆர்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தன் என்னும் அணிவிளங்கும் உயர்வெள்ளை அணையை மேவி திருவரங்க பெருநகருள் தெண்ணீர் பொன்னி திரைக்கையால் அடிவருளப் பள்ளிகொள்ளும் கருமணிய கோமளத்தை கண்டுகொண்டு என் கண்ணினகள் என்னுகொலோ கழிக்கு நாளே என்று குலசேகராழ்வார் ரெண்டு பக்கத்திலையும் வருடி கொண்டிருக்கிற காவேரியின் பெருமை சொன்னார்.